விடமடைசு வேலை அமரர்படை சூலம் விசையன்விடு பாண மெனவேதான் விழியுமதி பார விதமுமுடை மாதர் வினையின்விளை வேதுமறி யாதே. கடியுலவு பாயல் பகலிரவெ னாது களவிதனில் மூழ்கி வறிதாய கயவனறி வீனன் இவனுமுயர் நீடு கழலிணைகள் சேர அருள்வாயே. இடையர்சிறு பாலை திருடிகொடு போக இறைவன்மகள் வாய்மை அறியாதே இதயமிக வாடி உடையபிளை நாத கணபதியெ நாம முறைகூற அடையலவர் ஆவி வெருவ அடிகூர அசலுமறி யாமல் அவரோட அகல்வதென டாசொலெனவுமுடி சாட அறிவருளும் ஆனை முகவோனே. கடியுலவு பாயல் பகலிரவெ னாது களவிதனில் மூழ்கி வறிதாய கயவனறி வீனன் இவனுமுயர் நீடு கழலிணைகள் சேர அருள்வாயே. கழலிணைகள் சேர அருள்வாயே.